Welcome நண்பா, கேஎம்எஸ் கேஎம்எஸ் திண்டுக்கல். நம்ம சேனலை இது வரைக்கும் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் கொடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டவேராங்க. நம்மக்கிட்ட டவேரா இப்போதைக்கு ஒரு நாலு அஞ்சு வண்டி கைவசம் இருக்குங்க. டவேரா தேடிக்கிருக்கிறவங்களுக்கு நம்ம நம்பரை கால் பண்ணுங்கள், டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறேன். டவேரா மட்டும் ஒரு நாலு அஞ்சு வண்டி இருக்குது. லோ மாடல்லையும் இருக்குது, ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு அந்த மாதிரி இருக்குது, ஒம்பது பத்து பதினொன்று வரைக்கும் இருக்குது. நாலு அஞ்சு வண்டி இருக்குது. டவேரா தேடி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த நாலு அஞ்சு வண்டியோட டீட்டெயிலும் போட்டு விட்றேன். இப்போ இந்த டிஸ்பிளேல தெரியுது பாருங்க, இந்த டவேரா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி இன்ஜின் நல்லாயிருக்கும், டயர் கீர் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த வண்டியும் சரி, இது இல்லாமல் இன்னும் ஒன்று ஒரு மூணு நாலு வண்டி இருக்குது. டவேரா தேடி இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா வண்டியும் போட முடியல, அதனால தான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். வண்டி தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. டவேரா நாலஞ்சு வண்டி இருக்குது.